வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனையில் இன்பம் துன்பம் இறை நீதி அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி சிந்திப்போம். நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட பதிவாகி அந்த பதிவுகளின்படி எனக்கு உருவம், நிறம், குணம், அப்புறம் எனக்கு ஏற்பட்ட உறவுகள், அப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய தொழில், பொருளாதாரம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பதிவுக்கேற்ப நடக்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். இந்த அப்பா அம்மா தான் நமக்கு அமையணும்னு நம்ம நினச்சதில்ல, இந்த இப்படி கணவர் தான் அமையணும் அப்படின்னு நம்ம நினச்சதில்ல, இப்படிப்பட்ட குழந்தைகள் தான் இருக்கணும் அப்படிங்கிறதும் நம்மளுடைய எண்ணம் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு பதிவு வந்து என்னை இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம நல்லா உணர்ந்திருக்கோம். நம்ம வாழ்க்கையிலேயே நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கும் அந்த வினைப்பதிவு தான் காரணங்கிறத எல்லா சித்த புருஷர்களும் சொல்லியிருக்காங்க. வினைப்பதிவே தேகம் கண்டாயின்னு திருமூலர் ஐயாவும் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பதிவுனா என்ன, அந்த பதிவுக்கும் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் என்ன தொடர்பு, இறை நீதி நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுது அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடலில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, துல்லிய இயக்க சீர்மை தத்துவப்படி, துல்லிய சமதள சீர்மை தத்துவப்படி கனத்த அணுக்கள்லாம் நடு மையத்தில் கூடுறப்ப நம்ம உடம்புல வந்து கனத்த அணுன்னு சொல்லப்படுறது இந்த ஏழாவது தாதுவாகிய வித்து தான். அந்த வித்து வந்து நம்மளுடைய மூலாதாரம்னு சொல்லப்படுற முதுகுந்தண்டின் அடிப்பகுதியில் நம்மளுடைய ஆசன வாய்க்கு சற்று மேலே மையம் கொண்டு வித்து மையம் இயங்குது. அந்த வித்து மையம் வித்து மையத்தில் உயிரணுக்கள் உற்பத்தி செய்யப்படுவதால் அந்த உயிரணுக்கள் சுழல்வதால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு அலை ஏற்படுது. அந்த அலை என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கும். சித்திரகுப்தன்லாம் அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க. அந்த சித்திரகுப்தனுங்கிறது நம்மளுடைய அந்த உயிர் துகள்களின் மூலமாக ஏற்படும் அந்த அலை வந்து நம்ம உடம்புல நடக்கிற எல்லா விஷயங்களையும் பதிவு பண்ணிக்குது. இப்போ ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்களின் வழியாக பதிவாகி நமது சிறிய புள்ளி வடிவத்தில் நமக்கு மூளைக்கு சென்று அந்த மூளையின் நேரடி தொடர்புடைய கருமையத்திலையும் பதிவாகிறது. அப்படிதான் நம்மளுடைய புலன்கள் வழியாக எந்த எண்ணம், சொல், செயல் எது நிகழ்த்தினாலும் அது நம்மளுடைய கருமையத்தில் போய் பதிவாகுது அப்படிங்கிறத நம்ம மகரிஷி தத்துவத்தில் படிச்சிருக்கோம். அப்போ என்னுடைய பதிவுங்கிறது எனக்கு ஐம்புலன்கால் செய்யப்படும் எந்த செயலும் என்னுடைய கருமையத்தில் பதிவாகுது. அப்போ நம்மளுடைய மூலாதாரம்னு எனப்படும் மையத்தில் கருமையம், ஜீவகாந்த மையம், உயிர் மையம், மூன்று மையங்களும் இருக்குது. அந்த உயிர் வந்து சுழன்றோடுறதால ஏற்படுற அலை வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்குது. இப்போ வந்து நம்ம பென்ட்ரைவில் நிறைய நம்ம பதிவு பண்ணி நம்ம காட்சிப்படுத்துகிறோம். கம்ப்யூட்டரில் போட்டு காட்சிப்படுத்துகிறோம், இல்லை இப்போ அதுக்குரிய பிளேயரில் போட்டு காட்சிப்படுத்துகிறோம். அப்போ அதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த சுருள் வடிவத்தில் அலை தான் இருந்து இயக்கிக்குது. அருள் தான் எல்லா அலை தான் எல்லாத்தையும் பதிய வச்சுக்குது. அது போலவே நமக்கு டிவி நிகழ்ச்சிகள், வானொலி நிகழ்ச்சிகள் அனைத்துமே பிரபஞ்சத்தில் உள்ள அந்த வான்காந்தம்னு சொல்லப்படுற அலையில் நம்ம அவங்க பதிவு பண்ணி அனுப்புகிறப்ப அந்த அலைவரிசையில் அதற்குரிய ரிசீவர் இருக்கிறப்ப நமக்கு விரித்து காட்டப்படுகிறது. நம்ம வானொலியில் கேட்குறதும் நம்ம தொலைக்காட்சியில் பார்க்குறதும் கண்டிப்பாக அலை தத்துவப்படி அலையில் பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு கேட்கப்படுது. அதனால் நம்ம உடம்புல இருக்கிற அலை வந்து நாம் செய்கிற செயல்களை பதிவு செய்து அப்படியே எப்படி பென்ட்ரைவில் வந்து இருப்பாக வைக்கப்படுகிறதோ அதுபோல் நம்மளுடைய கருமையத்தில் இருப்பாக வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் பதிவுகள் நம்ம உடம்புல பதிவாகிற வகை. அப்போ நம்ம உடம்புல மூளையில் வந்து நினைவு பதிவாகவும், பரு உடலில் விரிவு சுருக்க பதிவாகவும், கருமையத்தில் தரப்பதிவாகவும், உயிரில் நுண் இயக்க பதிவாகவும், ஜீவகாந்தத்தில் பிரதிபலிப்பு பதிவாகவும், வான்காந்தத்தில் சமுதாய பதிவாகவும் ஒரு விஷயம் நம்ம நினச்சோம்னா 6 இடங்களில் பதிவாகுது. அதே போலவே நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதனால தான் நம்ம சித்திரகுப்தன் கணக்கு எழுதுறான்னு சொல்கிறது நம்ம கருமையத்தில் உள்ள அந்த பதிவுகள் பதிவாகுதுங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம எந்த செயல் செஞ்சாலும் இந்த சித்திரகுப்தனுக்கு தெரியாமல் செய்யவே முடியாது. ஜீவகாந்தத்தை பயன்படுத்தி தான் நம்ம புலன்களே இயங்குது. நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், எல்லாமே எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஜீவகாந்தம் தான். அப்போ அந்த ஜீவகாந்த செலவு பண்ணி தான் நம்ம என்ன செய்கிறோம், புலன்களை இயக்குறோம். அந்த ஜீவகாந்த களத்தின் மையத்தில் நாம் செய்கிற எல்லா புலனின் செயல்கள், புலனின் வழியாக செய்யப்படும் செயல்களும் பதிவாகின்றன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட நல்ல பதிவுகளையே உண்டாக்கிக்கணும். எப்படி வந்து ஒரு மாமரத்தோட விதையில மாமரம் தான் உருவாகும். எந்த காரணத்தை கொண்டும் ஒரு மாமரத்தோட விதையில புளிய மரத்தையோ இல்லை கொய்யா மரத்தையோ இல்லை வேப்ப மரத்தையோ நம்ம உண்டாக்கவே முடியாது. அதுபோல் நம்ம கிட்ட இருக்கிற பதிவுகள் வெளிப்பட்டு தான் நம்ம வாழ்க்கையை இயக்கமே ஒழிஞ்சு நிச்சயமாக பிறருடைய பதிவுகள் நம்மளை இயக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ பதிவுகளின் வகை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம் அப்படின்னு மகான்கள் மூணாக பிரிச்சிருக்காங்க. எப்படி வந்து நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்களின் பதிவுகள் நம்மக்கிட்ட வந்து நம்மக்கிட்ட ஒரு உயிரின் பதிவாக அமைஞ்சு ஏற்கனவே இருக்குது. இது வந்து பேலன்ஸ் டெபாசிட்னு கூட சொல்லலாம். நம்ம பேங்க்கில் நம்ம ஒரு அக்கௌண்ட் இருக்குன்னா ஏற்கனவே இருக்கிற நம்ம இனிமேல் புதுசாக போட போகிற தொகைக்கு முன்னாடி ஏற்கனவே இருக்கிறத நம்ம பேலன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுபோல் நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற பதிவுகள் ஒவ்வொரு உயிர்லையும் பதிவாக இருக்குது. அதுதான் சஞ்சித கர்மம்னு சொல்கிறாங்க. நாம் பிறந்ததிலிருந்து இன்று வரை செய்த பதிவுகளை பிராரப்த கர்மம்னு சொல்கிறாங்க. ஆகாமியம் அப்படிங்கிறது நாம் இனிமேல் செய்ய போகிற வினைகளை ஆகாமிய கர்மம்னு சொல்லுவாங்க.
அதனால் நம்ம உடம்புல இருக்கிற பதிவுகள் வந்து நம்ம வாழ்க்கையை இயக்கிக்கிட்டு பாவத்தையும் புண்ணியத்தையும் நமக்கு நம்ம பாவப்பதிவுகள் வந்து நமக்கு என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா துன்பத்தை தருது. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற துன்பம் தரும் செயல்களுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய பாவப்பதிவுகள் தான். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற இன்பத்துக்கெல்லாம் காரணம் புண்ணிய பதிவுகள் தான். அப்போ நம்ம வாழ்க்கையில் திடீர்னு ஒரு நோய் வருது, நம்ம உள்ளம் நம்ம மனம் எப்பயுமே ஒரு கஷ்டத்திலேயே இருக்குது. சிறிய விஷயங்களையும் நம்ம வந்து என்ன பண்ண ஈஸியாக எடுத்துக்க மாட்டேங்கிறோம். நோய் வருது, வாழ்க்கையில் வந்து சிக்கல் வருது, நமக்கு ஆக்சிடென்ட் நடக்குது. எல்லாத்துக்கும் காரணம் நம்மக்கிட்ட இருக்கிற பாவப்பதிவு தான். நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், அமைதியாக இருக்கிறோம், இன்பமாக இருக்கிறோம், வெற்றி நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிது, ஆரோக்கியமாக இருக்கிறோம், நோயெல்லாம் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மக்கிட்ட இருக்கிற புண்ணிய பதிவு தான். அப்போ நம்ம பாவப்பதிவை போக்கி புண்ணிய பதிவுகளை மாற்றிக்கிட்டோம்னா நம்ம துன்பம் இல்லாமல் வாழலாம். அப்போ நம்ம அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம இன்றைய பதிவுலேயே நம்ம அதுக்கு தீர்வும் பார்க்க போகிறோம். அப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த துன்பம் இல்லாமல் வாழ்கிறதுக்கு நம்ம என்ன செயல் செய்யணும் அப்படின்னு நம்ம என்றைக்குமே நம்ம நினைக்கிறதே இல்லை. அப்போ வந்து மகரிஷி ஐயா போன்ற மகான்கள் அதுக்கு நமக்கு விளக்கம் சொல்கிறாங்க. எப்படி வந்து நீங்கள் வந்து அந்த பாவப்பதிவை போக்கி நீங்கள் துன்பம் இல்லாமல் வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம வள்ளலார், மகரிஷி, அப்புறம் திருமூலர் போன்ற நிறைய என்ன சொல்கிறாங்க, நிறைய நமக்கு பயிற்சிகளை சொல்கிறாங்க. திருக்குறள் கூட பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூலம்னு சொல்லப்படுற அந்த இறைவனை பிடிச்சிக்காதவங்க, அந்த சரணாகதி அடைவாதவங்க என்றைக்குமே இந்த பிறவி பெருங்கடலை நிச்சயமாக நீந்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளலார் கூட 42 வகையான பாவங்களை சொல்லி அவர் சொல்கிறார். நல்லார் மனத்தை என்ன காரணத்துக்காக இந்த நான் பிறவி எடுத்தேன், நல்லார் மனத்தை நடுங்கச் செய்தேனோ அப்படின்னு சொல்லிட்டு 42 வகையான பாவங்களை சொல்லியிருக்காரு. நம்ம புராணங்கள்லேயே ராமாயணம், மகாபாரதம் போன்ற நீதி நூல்கள்லாம் என்ன வலியுறுத்துதுன்னு கேட்டிங்கன்னா, பாவம் செஞ்சவங்க கஷ்டப்படுவாங்க, அழிவாங்க. அதேமாதிரி புண்ணியம் செஞ்சவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்று இன்பத்தை அனுபவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நீதியை வந்து ராமாயணம், மகாபாரதம் போன்ற நம்மளுடைய புராண இதிகாசங்களும் நமக்கு விளக்குது. அப்போ வந்து தசரதர் கூட வேட்டையாட காட்டுக்கு போவார். அப்போ மான் நினச்சிக்கிட்டு அவர் என்ன செஞ்சிருவார், ஒரு சிறுவன் மேலே அவர் அம்பு எய்திருவார். அவர் வந்து அவங்க சிறுவன் வந்து அம்பு எய்தோன்னே அந்த சிறுவன் வந்து அவங்க தாய் தகப்பனுக்கு தண்ணீர் கொண்டு வர்றதுக்காக வந்திருப்பான். அப்போ அவன் என்ன சொல்லுவான், என்னுடைய தாய் தகப்பன் தாகத்தோடு இருக்காங்க, இதை கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவன் இறந்துருவான். ஆனால் அந்த தசரதர் கொண்டு போய் கொடுத்த உடனே அந்த தாய் தகப்பன் வந்து அந்த மகனை பிரிஞ்ச வருத்தத்தில் தசரதனுக்கு சாபம் கொடுத்துருவாங்க. நான் எப்படி மகனை பிரிஞ்சு நான் வந்து கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி நீனும் உன்னுடைய மகனை பிரிஞ்சு நீ வருத்தப்பட்டு நீ வந்து உயிர் நீர்ப்ப அப்படின்னு சொல்லி சாபத்தை கொடுத்துருவாங்க. உடனே அந்த சாபம் பலிக்கலைனாலும் சிறிது காலத்துக்கு அப்புறம் ராமர் வந்து காட்டுக்கு போய் தசரதன் வந்து இந்த முதிய தம்பதியர் பட்ட துன்பத்தை அவர் வாழ்நாளில் படுவார். அது மாதிரி நாமும் ஒருத்தரை வருத்தப்பட வச்சோம்னா நிச்சயமாக அந்த பதிவு ஒரு காலத்தில் நம்மளை வந்து என்ன செய்யும், கண்டிப்பாக அது நம்மளுக்கு வந்து துன்பத்தை கொடுத்து நம்மளுக்கு அப்போ தான் நம்ம துன்பத்தை நம்ம ஒன்று ஏற்றுக்கொண்டால்தான் அந்த துன்பம் நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது இந்த இறை நீதி. அதனால் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பாவத்தை அனுபவித்தால்தான் நம்ம என்ன செய்ய முடியும், அந்த பாவத்தை கழித்து இறைவன்கிட்ட சேர முடியுங்கிற புரிதலோட நமக்கு வரும் துன்பங்களை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்கணும். இப்போ மகரிஷி போன்ற மகான்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாவத்தை போக்குறதுக்கு 3 வகையான வழிகளை சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பிராயச்சித்தம், மேல்பதிவு, தேய்த்தளித்தல். மூன்று வகையான பதிவு, மூன்று வகையான விஷயங்களை நம்ம சொல்லி நம்ம பாவப்பதிவை மாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிராயச்சித்தம் அப்படின்னா என்ன உதாரணம் சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, மதியம் வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டோம், நமக்கு வயிறு வந்து செரிக்கிறதுக்குரிய இது இல்லாமல் இரவுலாம் பசியே எடுக்கலை அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும், இரவு உணவு சாப்பிடாம நம்ம இருக்கிறோங்கிறப்ப நமக்கு அந்த செரிமானம் நல்லா நடைபெற்று நம்ம உடல் வந்து சீராகிறத நம்ம உணர முடியும். அதுபோலவே நம்ம நல்ல காரியங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப நிச்சயமாக என்ன ஆகும், அந்த பாவப்பதிவுகள் எழும்பாமல் செய்ய முடியும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பிறருக்கு நல்லது செய்கிறப்ப நம்ம கருமையத்தில் கீழ்ப்பதிவாக பாவப்பதிவுகள் இருந்தாலும் மேல் பதிவாக நம்ம நல்ல காரியங்கள் செய்ய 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 நம்ம என்ன செய்ய முடியும், நிச்சயமாக நம்ம வந்து அந்த பிராயச்சித்தம் அப்படிங்கிறது மூலயமா நமது பாவப்பதிவுகளை நிறைய கழிச்சுக்க முடியும். இப்போ நம்ம வந்து மன்னிப்பு கேட்குறது மூலியமாகவும், அப்புறம் வந்து தாய் தந்தையருக்கு அன்பு செலுத்துறது மூலியமாகவும் நம்மக்கிட்ட நல்ல பதிவுகளை நம்ம ஏற்படுத்திக்க முடியும். மேல் பதிவு அப்படிங்கிறதுனா நம்ம புண்ணிய செயல்களை அதிகமாக்குறது தான். நம்ம எந்த அளவு புண்ணிய செயல்களை அதிகமாக்க அதிகமாக்க மேல் பதிவு நல்லபடியாக அமைய அமைய கீழ்ப்பதிவுன்னு சொல்லப்படுற அந்த பாவப்பதிவுகள் எழுச்சி பெறாமல் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம மகான்களுடைய கருத்து. அடுத்ததாக தேய்த்து அழித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து தவம் செய்தல் அப்படிங்கிறது நம்ம துரியாத தவம்லாம் நம்ம மகான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நல்லா சீராக நல்லா தினமும் செய்கிறப்ப நிச்சயமாக நம்மளுடைய பாவப்பதிவுகள் கழிஞ்சு நம்ம என்ன செய்ய முடியும், அந்த பதிவுகள்லேருந்து விடுபட்டு நம்ம வந்து துன்பம் இல்லாமல் வாழ முடியும். அந்த பிராணாயாம பயிற்சிகள் அப்படிங்கிற பயிற்சிகள்லாம் நம்ம மேலும் நல்ல ஒரு வான்காந்தத்தை நம்ம அனுப்புகிறப்ப நமக்கு நிச்சயமாக நமக்கு அந்த பாவப்பதிவுகள் குறையும். அதே போல் எந்த தவத்தை செஞ்சாலும் நமக்கு அதுக்கு பாவப்பதிவு போக்கி நமக்கு நம்ம மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி நம்ம கண்டிப்பாக நமக்கு எதுக்கு உண்டுன்னு கேட்டிங்கன்னா தவத்துக்கு தான் உண்டு. அதனால் நம்ம இன்றைக்கி பதிவில் நம்ம எப்படி பாவப்பதிவு நமக்கு ஏற்படுது, அந்த பாவப்பதிவை நம்ம எப்படி போக்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இதுதான் இன்பம்ங்கிறதும் துன்பம்ங்கிறதும் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுறதுக்கு காரணம் நாம் செய்த செயல்கள் தான். நாம் யாரோ ஒருத்தருக்காக எப்பயோ வருத்தப்பட நிகழ்வுகள் நமக்கு பாவப்பதிவாக அவர்களுடைய சாப அலை வந்து நம்மளுக்கு வந்து அலை தத்துவமாக மாறி நம்மளுடைய கருமையத்தில் பதிவாகி இன்னைக்கு நமக்கு துன்பமாக மலர்ச்சி பெற்று கொண்டிருக்கின்றன. பிறருக்கு நாம் செய்த நல்ல செயல்கள் நமக்கு இன்பமாக நமக்கு இன்று நமக்கு எப்பொழுதும் நமக்கு மகிழ்ச்சி கொடுத்து கொண்டிருக்கின்றனங்கிற புரிதலோட இதை தான் இறை நீதி நமக்கு கருமையத்துக்கு நடுவில் இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. கருமையத்துக்கு நடுவில் இருப்பாக இருக்கிற அந்த இறை சக்தி நம்ம கருமையத்தில் இருக்கிற பாவப்பதிவுகளை வெளிப்படுத்தி துன்பமாகவும், நம்ம கருமையத்தில் இருக்கிற புண்ணிய பதிவுகளை வெளிப்படுத்தி இன்பமாகவும் நமக்கு இறைநீதியை தந்து கொண்டே இருக்கிறது. அந்த இறைநீதி தான் நம்ம வாழ்க்கையில செயல்களாக மலர்த்தி காட்டப்பட்டு இன்பம் துன்பமாக நம்ம அனுபவிக்கிறோம். அப்போ நம்ம வாழ்க்கையில இன்பம் துன்பம்ங்கிற நிலையை கடந்து அமைதி அப்படிங்கிற நிலைக்கு நம்ம மனதை கொண்டு போகிறப்ப நம்ம அந்த இன்ப துன்ப சக்கரத்துலேருந்து விடுபட்டு அமைதிங்கிற ஒரு பேரின்ப நிலையை அடையிறதுக்கு இந்த தவ பயிற்சிகள் நமக்கு உதவியாக இருக்கும். மகான்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த இல்லற வாழ்க்கையிலேருந்து உலகியல் வாழ்க்கையிலேருந்து விலகி இந்த காட்டுலையும் ஒரு தனிமையான இடத்துலையும் போய் அமைதி நிலையில் உட்கார்ந்துருக்கிறப்ப அவங்க இந்த இன்ப துன்பங்கிற சாகரத்துலேருந்து விடுபட்டு அமைதிங்கிற நிலைமையில இந்த பதிவுகள் எழுச்சி பெறாமல் அவங்க செய்துக்கிட்டாங்க. நம்ம அந்த அமைதி நிலையில மனசை வச்சுக்கிறப்ப நிச்சயமாக நம்ம என்ன செய்ய முடியும், இந்த பதிவுகள் எழுச்சி பெறாமல் நம்ம மன அலைச்சூழலை நம்ம வந்து அமைதி நிலையிலேயே வச்சுக்கிறப்ப நிச்சயமாக மீண்டு வர முடியும். அதுதான் நம்ம செய்கிற இந்த அதாவது இந்த இன்ப துன்ப அலைச்சூழலை சிக்காமல் நம்ம நீந்தி வர்றதுக்குரிய ஒரே வழி. அதனால் நம்ம என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, தினமும் தவ பயிற்சிகளை செய்து நம் மகரிஷி சொன்ன அந்த நல்ல நற்காரியங்களையும் மகரிஷி ஐயா ஒரே வரியில சொல்லியிருப்பாங்க, இறை உணர்வும் அறநெறியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதான நம்ம பாவப்பதிவிலிருந்து மீண்டு வாழணும்னா அதுக்கு ஒரே வழி இறை உணர்வும் அறநெறியும் தான். அது போல வாழ்றப்ப நம்ம நிச்சயமா என்ன செஞ்சிடலாம், பதிவுகளை கழித்து கொண்டு இன்பமாக வாழலாம். அதற்கு நமக்கு இறைநீதி நமக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி இன்றைய சிந்தனை உரையை நிறைவு செய்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.